Hello YouTube family, welcome to Sugan's home. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான கௌரி பூஜை தாங்க பார்க்க போகிறீங்க. எனக்கு தெரிஞ்ச பூஜையை நான் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். எல்லா கௌரிக்கான பொருளும் வீட்லேயே இருக்கிறதுனால காலையில் பூஜைக்கான பொருள் மட்டும் வாங்கினா போதும். கௌரி அழைச்சிட்டு வர்றதுக்கு முன்னாடி வீட்டில் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு ஆர்த்தி எடுத்து அப்புறம்தான் உள்ளே கொண்டு வரணும். அவங்களுக்கு நான் மல்லிகைப்பூ போடுவேன். ஏன்னா மல்லிகைப்பூ போட்டால் ரொம்ப அழகாக இருப்பாங்க. நம்ம கௌரியை உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது தட்டில் நிறைய அரிசி போட்டு அதுக்கு மேலே அவங்கள வச்சு நம்ம வேணுங்கிற பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வரணும். நல்லா ஆர்த்தியெல்லாம் காமிச்சிட்டு நல்லா பக்திகரமாக உள்ளே எடுத்துகிட்டு வரணும். வருஷம் வருஷம் கரெக்டாக அந்த டைமுக்கு பண்ணிவிடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த டைமிங்லாம் கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ நான் அதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்குவேன். இந்த தட்டு வந்து அவங்க க தட்டையும் கரண்டியும் வச்சு அவங்க காதில் அடித்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எனக்கு அது தெரியல, அதனால நான் மொபைலில் போட்டுக்கிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டேன், அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே விநாயகர்கிட்ட கௌரியை உட்கார வச்சிடணும். அந்த டைம் நல்ல நேரத்துக்குள்ளே எல்லாமே கௌரியை உள்ளே கொண்டு வந்து வீட்டில் எடுத்து வச்சிடணும். அவங்க கையில் மஞ்சள், ரோஜாப்பூ, ஏதோ ஒரு அஞ்சு பாதாம், முந்திரி, அப்புறம் மஞ்சக்கட்டை எது இருந்தாலும் ஒரு அஞ்செண்ணம் கட்டி கௌரி கிட்ட வச்சிடணும். இப்போ கௌரியோட முகம்லாம் வச்சு நம்ம பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அது அடுத்தது நம்ம வந்து கௌரிக்கு புடவையெல்லாம் கட்டி நம்ம வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் போட்டு போட்டு அலங்காரப்படுத்தி ரெண்டு நாள் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும். நம்ம சோனு வேற யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி மோந்து மோந்து பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் அவனே அடங்கி உக்காந்துட்டான் ஒரு பக்கம். நம்ம சாரீ கட்டுற மாதிரியே அழகாக ஃப்ளீட் எடுத்து பின் போட்டு அந்த பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி சாரீ அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வடிவத்தை கொண்டு வந்துடணும். நான் சாரீ வந்து எல்லாமே தனியாக தான் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பிஸியாக இருந்தாங்க. சரி மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாமே நானே ரெடி பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த வருஷம் எதுவுமே மிஸ் பண்ணலை. ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிருக்கும். கடவுளே ஏதோ மிஸ் ஆகிடுச்சுன்னா மன்னிச்சுக்கோன்னு அவர்கிட்டையும் கேட்டுட்டு பர்ஃபெக்டாக எல்லாமே முடிச்சிட்டேன். எது பண்ணாலும் எல்லாரும் சொல்லுவாங்க இதை வைக்கலையா அதை வைக்கலையான்னு. நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே பண்ணியாச்சு. அடுத்தது நெய்வேத்தியத்துக்காக இன்னைக்கு பாஜ்ரி பாக்கரியும் சுக்கி பாஜியும் பண்ணுறேன். பாஜ்ரி பாக்கரி எனக்கு சிம்பிளாக வந்துருங்க, நான் ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவேன். கம்பு மாவை ரெண்டு கிண்ணி எடுத்து நல்லா உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பெரட்டணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கம்பு மாவோட பாக்கரி வராது. பாஜ்ரி பாக்கரிக்கு ஒரே ஒரு இது என்னென்னா கரெக்டான பர்ஃபெக்ட் பதத்தில் இருந்தால் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா டயட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இது நல்லா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இது வந்து ஜீரோ ஆயில் ஃபுட்டு. ஆனால் கொஞ்சம் இது அதிகமாக சாப்பிட்டா பித்தம் ஏற்படும்னு சொல்லுவாங்க.
நான் வந்து ஒன்று ஒன்றா பண்ண மாட்டேன், ரெண்டு ரெண்டு பாக்கரிக்கு ஏற்ற மாதிரி மாவு திரட்டிக்குவேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபெஸ்டிவ் டைம்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று பண்ணனா நமக்கு டைம் கட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து நம்ம சங்கத்தில் இருக்கிற சாமிக்கும் எடுத்துகிட்டு போகணும். நான் அஞ்சாறு பாக்கரி சேர்த்தி பண்ணிடுவேன், வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்தி பண்ணணும். அதனால எல்லாமே நைஸாக தட்டி, அந்த ஷேப் முக்கியங்க, ரவுண்டாக தட்டி போடணும். இல்லைன்னா என்ன உனக்கு பாக்கரி கூட வராதான்னு கேட்பாங்க. நான் மேலே டாப்பிங்ஸ்க்காக வெள்ளை எள்ளை தூவியிருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் வறுத்துட்டு கேஸில் போட்டு அப்படியே புஃப்னு உப்பி வரும். அது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும், சும்மாவே சாப்பிடலாம். இதுக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் சுக்கி பாஜி. ஃபெஸ்டிவ் சீசனில் இந்த மாதிரி சுக்கி பாஜி எல்லாம் கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது சோம்பு கீரைன்னு தமிழில் சொல்லுவாங்க. இது ஹெல்த் வைஸும் நல்லது. கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சாமிக்காக பண்ணுறதுனால நான் வெங்காயம் எதுவுமே சேர்த்தலை. இந்த மாதிரி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா சீரகம் மட்டும் போட்டு வணங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் புல்லெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எடுத்து போடுங்க. ஏன்னா புல்லெல்லாம் இருந்தால் அது கசப்பு தன்மை ஆகிடும். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவில் உப்பு, நான் இதில் பருப்பாக சேர்த்துருக்கிறது வந்து நரிப்பருப்பு, அதுவும் உடைச்சது. ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு இதில் மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியெல்லாம் ஊற்றி பண்ண வேண்டியதில்லை. இந்த நரிப்பருப்பு சட்டுன்னு வெந்துடும். அதனால நான் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தல. அந்த கீரையில் இருக்கிற தண்ணியே போதும். ஒரு ரெண்டே ஸ்பூன் நடக்கடலை பொடி மட்டும் போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. நல்லா பெரட்டி விட்டா இதுலேயே வெந்துடும். இதுதான் நான் இன்றைக்கி பிரசாதத்துக்காக தயார் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். இந்த ஃபெஸ்டிவ் டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கிடைக்காம ரொம்ப சுத்த வேண்டியதாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி யார்ட்டையாச்சும் சொல்லி வச்சா அது ஈஸியாக கிடச்சிரும். இப்போ நெய்வேத்தியத்துக்காக பாஜ்ரி பாக்ரி அதுவும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பாஜ்ரி பாக்ரி கொஞ்சோண்டு சாப்பாடு கொஞ்சோண்டு பாஜி எல்லாமே வச்சாச்சு. வச்சு நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம டைமிங்கில் பூஜைக்கு வச்சிடலாம். நான் மத்தியானம் வச்சிருக்கறனால ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு சமையல் பண்ணுறதுக்கு. வருஷம் வருஷம் கௌரியை வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கள் மாமியார் இருந்தால் அவங்க கரெக்டாக பண்ணிடுவாங்க, நான் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அவங்க இல்லாதனால எல்லாமே நான் கரெக்டாக பண்ணிடுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோட மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கேன். ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கடவுளே காமிச்சு கொடு, அடுத்த வருஷம் நான் அதை வந்து திருத்திக்குவேன்னு எப்போவுமே மனசில் வேண்டிக்குவேன். ஏன்னா தனியாக பண்ணுறனால எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும். ஒன்று ரெண்டு ஏதோ மிஸ் ஆகிடுமோன்னு எனக்கு ஒரு பயமாகவே இருக்கும் எப்போவுமே. அதனால தான் நான் எப்போவுமே கடவுள்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டுறது, ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கரெக்டாக எனக்கு காமிச்சு கொடு, அடுத்த வருஷம் நான் திருத்திக்குவேன். எல்லா விளக்கெல்லாம் பற்ற வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நெய்வேத்தியெல்லாம் வச்சு வீட்டில் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க, எல்லாம் ஃபேமிலியோடு சேர்ந்து பூஜை பண்ணியாச்சு. இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஃபேமஸாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகம். நம்ம பையன் தான் சாமி கும்பிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். நம்ம சோனு எப்போவுமே அந்த வின் அந்த கணபதி கிட்டேயே சுற்றிட்டு இருப்பான். என்னடா இவங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டே இருப்பான். பிரசாதம் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க பாவம்.
நமக்கு தெரியாததை ஏதாச்சும் ஒரு பெரியவங்க கிட்ட கேட்டு அந்த பூஜையை நம்ம பண்ணலாம். அதுவும் கௌரி பூஜைலாம் ரொம்ப நல்லது வீட்டுக்கு. வருஷம் வருஷம் டைமுக்கு என்ன டைமில் உட்கார வைக்கணும், எந்த டைமில் விசர்ஜன் பண்ணணும்னு எல்லாமே கேட்டு வச்சு கரெக்டாக பண்ணிடுவேன். சாயந்தரம் ஆர்த்தி, காலையிலான ஆர்த்தின்னு ரெண்டு டைம் வீட்டில் விநாயகருக்கு பூஜையும் நடந்துடும். ஒன்றா நான் பண்ணுவேன், இல்லை குழந்தைங்க பண்ணுவாங்க, இல்லை ஹஸ்பண்ட் பண்ணிடுவாங்க. யாராச்சும் ஒருத்தர் வீட்டில் பூஜை பண்ணிடுவோம். வேணுங்கிறது மட்டும் எடுத்து கொடுத்தா போதுங்க, அவங்களே பர்ஃபெக்டாக பண்ணிடுவாங்க. என்னை எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நான் பிரசாதெல்லாம் காலையிலே ரெடி பண்ணி வச்சுருவேன். காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் ஆர்த்தி இருக்கும். ரெண்டாவது நாள் நான் அடுத்தது போலி தான் செய்கிறேன். அது இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே சாமிக்கு வச்ச ஃபுட்டு வந்து மாடுக்கு தான் போடுவோம், வீண் பண்ண மாட்டோம். எனக்கு ரொம்ப பெரிய பூஜையெல்லாம் பண்ண தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக பண்ணிடுவேன். ஆனால் வீண் பண்ணாமல் பண்ணிடுவேன். சாமிக்கு வச்சது எப்போவுமே மாடு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, லக்ஷ்மிகரமானதுன்னு சொல்லுவாங்க. எப்படா மாடு வரும்னு நினச்சிட்டே இருந்தேன். காலங்காத்தாலேயே கேட்டு முன்னாடி வந்து இருந்ததெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.